தம்பி வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
ம் என் பேர் சதீஷ்ண்ணா.
ம்
நான் வந்துட்டு வாழப்பாடியிலேருந்து அத்தனூர்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்லேருந்து வரேன்.
சரிங்க.
இவர் மணிகண்டனோட யூடியூப் சேனல் பார்த்தேன்.
ஆ
இதுக்கு முன்னாடியே நான் மாடு இங்கே எடுத்திருக்கேன்.
சரிங்க.
கருங்கல்பாளையத்திலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் சந்தையை வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணது கருங்கல்பாளையம் சந்தை தான்.
ம்
இதுக்கு முன்னாடியும் மாடு எடுத்திருக்கேன். அது நான் நினச்ச அளவுக்கு இல்லை.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு ப்ரீடர்கிட்ட வந்து ஒரு தெளிவான ஒரு நோக்கம் என்னவா இருக்குன்னா, மாடு வராங்க அவங்களுக்கு வந்து நம்ம எடுத்து கொடுத்துடணும்னு நினைக்கக்கூடாது.
ம்
அவங்க ஊர் என்ன, அவங்க ஊரோட கிளைமேட் என்ன, உங்களுக்கு இந்த மாதிரி மாடு கெப்பாசிட்டி இது தாங்குமா, வெயிலுக்கு தாங்குமா, உங்கள்கிட்ட டீசெண்டான கொட்டா இருக்கா, அப்படி இல்லைன்னா என்ன லாபம் நடக்கும் என்ன நஷ்டம் நடக்கும்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், மாட்டில் வந்து என்ன லாபம் லாபம் என்ன கிடைக்கும்னு ஃபர்ஸ்ட் எல்லாருமே பேசணும். நீங்கள் இன்னைக்கு முப்பது லிட்டர் பால் ஊற்றிடுறீங்கன்னா இன்னைக்கு ஆவரேஜாக எல்லாருமே சொல்றது என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறாங்க, இதில் ரெண்டு கிலோ போடு, அதில் ரெண்டு கிலோ போடு, எது எதில் ரெண்டு கிலோ, அந்த ஒரு தெளிவான ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணும்.
அதாவது உணவு கட்டுப்பாடை வந்து தெளிவாக சொல்லணுங்கிறீங்க.
உணவு கட்டுப்பாடு யாருமே இங்கே தெளிவாக சொல்றது இல்லை.
ம்
இப்போ வரைக்கும் என்ன ஃபீடு கொடுத்தா இன்னைக்கு சொல்றாங்க, இந்த மாடு நேரம் பத்து பத்து கறக்குதுன்னா இந்த மாட்டுக்கு வந்து நம்ம என்ன ஃபீடு ஃபர்ஸ்ட் தரணும், அது எவ்வளோ தண்ணி கெப்பாசிட்டி அது எவ்வளோ எடுக்குது, அதை ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும்.
ம்
இப்போ பத்து லிட்டர்னா சும்மா அது பீசிடாது. இன்னைக்கு மாடு இங்கே எல்லாமே எடுத்துட்டு போகல நல்லாவே இருக்கும். ஏன்னா சென மாடு இப்படிதான் இருக்கும், கண்ணு போட்ட புதுசுலேயே மாடு இப்படிதான் இருக்கும்.
ம்
தீனி எடுக்க எடுக்க வந்து மாடு உடையுமா உடையாதான்னு சொல்லிட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். நோய் மேலாண்மையை பற்றி யாரும் சொல்றது இல்லை. பாலுக்கு என்ன ஃபீடு தரணும், இப்போ வந்து எல்லாருமே சொல்றாங்க சோள மாவு, கிழங்கு திப்பி, இது வந்து இது வந்து இதுதான் லோ காஸ்ட்ல இருக்கு, அது வந்து நம்ம கொடுத்தா வந்து பால் கறக்கும். ஆனால் மாடு வந்து அது அது இருந்துச்சுன்னா ஈத்து பிடிக்குமா பிடிக்காதான்னு வந்து அதை பற்றி தெளிவான விளக்கம் யாருக்குமே கிடையாது. இப்போ இவ்வளோ வந்து ஒரு விஷயம் கேதர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒரு லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து யூடியூப் சேனல் பார்க்குறேன், இல்லை அதை பற்றி வந்து ஒரு சர்ச் பண்ணுறேன், டாக்டர்கிட்ட நான் கன்சல்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், இன்னைக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா போட்டு நான் ஒரு மாடு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த மாடை நான் எப்படி பாதுகாக்கணும், அது ஒரு விஷயம் இருக்கு.
ம்
இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சினால பால் குறையுன்ற விஷயம் வந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு ப்ரீடரும் யார மக்கள்கிட்ட வந்து இது வரைக்கும் தெளிவுபடுத்தலை. கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா எந்தெந்த ப்ராப்ளம் வரும்னு சொல்றாங்க, பால் குறையுன்ற விஷயம் சொல்ல மாட்டாங்க. அப்போ பால் ஒரு குறைஞ்சிச்சுன்னா எப்போ ரிட்டர்ன் வரும்? இப்போ மடி நோய் வந்து திடீர்னு வந்துருச்சு, மடி நோய் வந்துச்சுன்னா பால் எப்போ ரிட்டர்ன் வரும்? இப்போ வந்து இந்த மாடு நான் வந்து இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்து அவங்க சொல்றாங்கன்னா இன்னைக்கு மணியனை வந்து என்ன நல்லா பேசி எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த மாட்டோட லாபத்தை என்னைக்கு எடுப்பேன், மாடு என்ன கண்ணில் நான் எடுக்கிறேன், இந்த விளக்கெல்லாம் இருக்கணும். இப்போ ஃபீடை பற்றி நம்ம பேசக்குள்ள திப்பியும் சோள திப்பியும் பற்றி நான் பேசிட்டேன், கிழங்கு திப்பியும் சோள திப்பியும் பற்றி பேசிட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சரி, அப்போ கம்பெனி ஃபீடு போனால் அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ கம்பெனி ஃபீடு போனீங்கன்னா இன்னைக்கு கிலோ இருபத்தஞ்சு ரூபா வந்துருச்சு. பத்து லிட்டர் பேசுகிற மாடுக்கு ஒரு லிட்டருக்கு நானூறு கிராம் சொல்கிறாங்க. அப்போ அது நாலு கிலோ, அதே நூறுரூபா வந்துருச்சு. இப்போ வந்து வெறும் தீவனம் மட்டும் போட்டிங்கன்னா மாடு வந்து கட்டுப்படி ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. மாடோட ஹெல்த் டேமேஜ் ஆகும். ஏன்னா அது ஊரியா பர்சன்டேஜ் இருக்குது, அதை யாருமே மென்ஷன் பண்ண மாட்டாங்க. இப்போ தவிடு போறீங்கன்னா தவிடு வந்து ஒரு மூட்டை தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அதை டிவைட் பண்ணி பாருங்க, ஒரு கிலோ பத்தொம்பது ரூபா வருது. அப்போ அது ஒரு கிலோ, நீங்கள் இது ரெண்டு கிலோ போனீங்கனாலும் பருஞ்சி கொட்டை அப்படின்னா அது ஒரு நாற்பது ரூபா வருது. இப்போ அதை தாண்டி நீங்கள் வந்து கடலை புண்ணாக்கு போனால் அது ஒரு கிலோ அறுபது ரூபா. நீங்கள் வந்து ஒரு நேரம் பாலே வந்து மாட்டுக்கு போயிடும்.
மாடோட தீவன செலவு போயிடுது. இது இல்லாமல் வைக்கப்புல் நீங்கள் எடுக்கணும். ஒரு மாட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டு கட்டு போகிற மாதிரி இருக்கும். அது நானூறுரூவா ஆச்சு. அது இல்லாமல் உங்கள் நீங்கள் சொந்த நிலம் வச்சுருந்தீங்கன்னா பச்சைக்கு பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லை நீங்கள் ஒரு லேண்டை குத்தகைக்கு எடுத்து பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனை தெரியாது. பச்சை பச்சை தட்டில் என்ன பண்ணணும்னு வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் பீப்புளுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நீங்கள் முத்து சோளம் தட்டு போட்டிங்கன்னா ஒரு ஒரு வகையாக பால் பீசும், நல்ல சோள தட்டு வகையாக போட்டிங்கன்னா ஒரு வகையாக பால் பீசும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா நீங்கள் காடு ஓட்டி அந்த மேலாண்மை பண்ணி அது வந்து கொண்டு வரது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு மாற்றாக தான் சூப்பர் நேப்பியர் இருக்குது.
சரிங்க.
அது வந்து நம்ம அறுக்க அறுக்க அறுவடை பண்ணிக்கலாம். அப்படி அறுவடை பண்ணிக்கிட்டாலும் அதில் பால் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் தரும் மற்ற இது கம்பேர் பண்ணக்குள்ள.
ம்.
ஸோ அந்த விளக்கமும் யாரும் இங்கே தெரியறதில்ல. இதெல்லாம் நீங்கள் ஆவரேஜாக கணக்கு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நீங்கள் ஒரு மாடு வந்து ஒரு லட்ச ரூபா போட்டு எடுக்கிறீங்கன்னா அந்த மாட்டில் நீங்கள் என்ன வந்து லாபம் கொண்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கொண்டு வர முடியாது. மாடு மட்டும்தான் லாபம். அதனால் மோஸ்ட்டாக சூஸ் பண்ணுறவங்க இப்போ மணியான மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து ரெண்டாவது ஈத்து மாடு தான் சூஸ் பண்ணி தராரு. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அது ஒரு பொட்டை கன்று போடுறதுன்னா அந்த கண்ணுக்கு வந்து ஒரு லிட்டர் பால் வர்றதை யாரும் யோசிக்கக்கூடாது. ஒரு லிட்டர் பால் கொடுத்தா அதை அந்த கண்ணை ரெடி பண்ணணும். ஏன்னா அதுதான் லாபத்தில் சேரும், சாணமும் லாபத்தில் தான் சேரும். இதில் எல்லாருமே வந்து ஒரு ஈஸியாக ஒன்று சொல்கிறாங்க, பாலை வந்து டைரி கொடுக்காதீங்க, கவர்மெண்ட் டைரி கொடுக்காதீங்க, லோக்கலில் இருக்க கஸ்டமர் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு மாடு வச்சிருக்கவங்க கொடுக்கலாம், இப்போ ஒரு பத்து மாடு வச்சிருக்கவங்க ஸோ வந்து அப்போ லேபர் போகுது. அந்த ஒரு விஷயமும் சொல்கிறதில்ல. maatupannai எடுத்துடலாம் பண்ணிடலாம்லாம் பண்ண முடியாது. நானும் அப்படி தான் வந்தேன். ஃபஸ்ட் டைம் கருங்கல்பாளையம் சந்தை வரக்குள்ள எனக்கும் அதே ஒரு புரிதல் இல்லாமல் நான் மூணு மாடு நாலரை லட்ச ரூபாய்க்கு எடுத்தேன்.
சரிங்க.
அது நேரம் பதினஞ்சு பீஸும் ஒரு நாளைக்கு முப்பது கெப்பாசிட்டி எனக்கு சொன்னாங்க.
ம்.
இப்போ நான் யாரை வேணாலும் கூப்பிட்டு போய் நான் காமிக்கிறேன். என்கிட்ட பருத்தி கொட்டையும் இருக்குது, சோளத்திப்பி இருக்குது, கிழங்கு திப்பி இருக்குது, ஃபீடு எஸ்கேம் இருக்குது, மில்க் ரிச்சும் நான் யூஸ் பண்ணிட்டேன், கடலை புண்ணாக்கு நான் யூஸ் பண்ணிட்டேன். இது எல்லாமே யூஸ் பண்ணியும் எனக்கு தேவையான பால் எனக்கு கிடைக்கல. அவங்க சொன்ன முப்பது லிட்டர்ல எனக்கு இன்னைக்கு பால் கிடைக்கல.
ம்.
நான் இப்பயும் கொண்டு போனால் உங்களுக்கு சாயந்தரம் தான் அதே மாடு நாலு லிட்டர் தான் பால் பீசுது. இப்போ எனக்கு நாலு லிட்டர் குறைஞ்சிச்சுன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, பீசுறதே நாலு லிட்டருங்கக்குள்ள
அதுக்கு தீவன செலவுக்கே கட்டுப்படி ஆகாது.
தீவன செலவுக்கு இல்லைன்னா நான் இப்போ அதை தாண்டி ஒரு விஷயம் சொன்னால் அந்த மாடத்தை நான் எப்படி நான் லாபத்தை ஈட்ட முடியும்?
ம்.
நான் இன்னும் ஒரு பொதுவான ஒரு விஷயம் சொன்னால் ப்ரைவேட் கம்பெனியில் வந்து கவர்மெண்ட் ஸ்கீமில் இப்போதைக்கு வந்து எந்த மாட்டுக்குமே இன்சூரன்ஸ் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போய் கேட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் பற்றி டீட்டெயில் சொல்ல மாட்டாங்க. இப்போ இன்னும் கவர்மெண்ட் ரீச் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நார்மல் கே கேட்டகரி இருக்க பீப்புளுக்கு அந்த அவேர்னஸ் எப்படி வரும்? இப்போ ஏதோ ஒரு மடி நோயோ இல்லை ஏதோ ஒரு ஃபீவர்லையோ மாடு இறந்துருச்சு, அவங்க ரொம்ப லாஸில் போவாங்க. ஸோ வந்து ஒரு ப்ரைவேட்டோட இன்டர்வியூ வந்து நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கணும், இன்சூரன்ஸ் போடணும். ஏன்னா அவங்க அப்போ தான் வந்து மோஸ்ட்டாக வந்து கவர் பண்ண முடியும்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு பாதி அமௌண்ட்டாவது கவர் பண்ணால் தான் அவங்க ஒரு மூணு நஷ்டத்துல வந்து தடுக்க முடியும். இப்போ இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா மடி நோய் வந்துருச்சுன்னா ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் பால் வராது அந்த காம்பில். அந்த ஒரு காம்பில் மட்டும் ஃபுல்லாக பால் வராது. ஆனால் மாடோட பால் அளவு மொத்தமாக குறைஞ்சிரும். இதை பற்றி யாருமே பேசல.
சரிங்க.
அப்போ அந்த பத்து நாள் அந்த மாடோட வந்து ஹாஸ்பிட்டல் செலவு, அதாவது இன்ஜெக்ஷன் செலவு மட்டுமே நீங்கள் நார்மலாக எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் தௌசண்ட் வந்துடும்.
அதை தாண்டி மெடிசன் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக அந்த டியூப் காமுக்கு போகிற அந்த டியூப் இருக்குது, அது நீங்கள் வந்து ஒரு ஹை ஹை பிராண்டில் போட்டால் தான் அது நானூறுரூபா வரும். அது நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மூணு டைமாவது போடணும். நீங்கள் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தை அந்த மாடு வந்து சும்மா தான் நீங்கள் வச்சிருக்க மாதிரி இருக்கும்.
ம். ம்.
மடி நோயை பற்றி தெரியணும். இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகக்குள்ள பால் குறையும், அதுவும் குறைஞ்சிரும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மில்க் வராது. ஸோ அதுக்கு ப்ரீ பிளான்டாக இருக்கணும். கிளைமேட் சேஞ்ச் வருதுன்னா நம்ம வந்து டே நான் என்னை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கு ஆன்டிபயோட்டிக் நான் வந்து தீவன தண்ணியிலே கலந்துருவேன். இது இதோட தாண்டி என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, கிளைமேட் சேஞ்சை தாண்டி மாடோட கழிச்சல்னு ஒன்று இருக்குது. அது கழிச்சல் எதனால் மோஸ்ட்டாக வருதுன்னா, இதே சேம் கிளைமேட் சேஞ்சில் நம்ம வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட வந்து பார்த்தீங்கன்னா மாடோட டைஜஷன் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அந்த டைமிங்கில் வந்து நம்ம சோள திருப்பி கிழங்கு திருப்பி போட்டிங்கன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வந்து மாடோட பால் திரும்பாது. ஸோ நீங்கள் அதை நார்மலாக வந்து சுகர் லெவலும் குளுக்கோஸ் லெவலும் நீங்கள் செக் பண்ண முடியாது. இப்போ டாக்டர் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா ஒன்று அவங்க வந்து அதை ப்ரிப்பேராக படிச்சு வச்சிருக்காங்க, அதனால அவங்களால ஈஸியாக வந்து கணிச்சிட முடியுது தானே. நார்மல் பீப்புளுக்கு அது தெரியாது. ஸோ வந்து எல்லாருமே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, இன்னைக்கு மாடு வந்து ஒரு நேரத்துக்கு பதினஞ்சு பீஸுன்னு ஒரு ஒரு அவேர்னஸ் வந்து யாருக்குமே இப்போ வந்து எல்லாம் சொல்லிடுறாங்க. இப்போ இங்கே இருக்க ப்ரீடருக்கு வந்து யாருமே யோசிக்க மாட்டாங்க அவங்களோட ப்ராஃபிட் லெவல் என்ன. ஏன்னா நான் ஒரு மாடு கொடுத்தனா அவங்களோட கமிஷன் லெவல் என்னன்னு சொல்லி அதை கரெக்டாக ப்ராப்பராக வாங்குறாங்க.
ம்.
அது வாங்காம யாரும் கிடையாது. அப்போ அந்த கமிஷன் வாங்குறாங்க, அவங்களுக்கு இந்த இந்த சந்தையில் இந்த வெயிலில் அலைஞ்சு எடுத்து தராங்கன்னா, இப்போ இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாடு அடாப்ட் ஆகுமா ஆகாதான்னு ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸ் தரணும்.
சரிங்க.
நீங்கள் என்ன பேஸ்லேருந்து வரீங்கன்னு ஃபர்ஸ்ட் கேட்கணும். இதையும் தாண்டி இங்கே சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு சந்தைக்கு வர முடியாத ஏழை மக்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸே இல்லாமல் அவங்க வந்து இங்கே இருக்க ப்ரீடரை தான் நம்பி வராங்க. ஸோ இங்கே இருந்த ப்ரீடர் இல்லாமல் லோக்கல் ப்ரீடர்ஸு, யூடியூப் சேனல்ஸு, நான் என்ன சொல்கிறேன், யூடியூபர்ஸ் யாருமே நான் குறை சொல்லலை.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் மெயினாக புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்குது அப்படின்றத தாண்டி ஒரு விஷயத்தை யோசிக்கணும். வந்திருக்கவங்க எப் எப்படி இருக்காங்க, அவங்க சுச்சுவே இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு வருஷம் அவங்களோட சேவிங்ஸ் ஃபுல்லாக எடுத்து கூட ஒரு மாடு வாங்குறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இவ்வளோ லாஸ் நம்ம வந்து கொடுத்தா அவங்க எப்படி ரெக்கவர் ஆகி வருவாங்க? ஒரு மாடை வச்சு ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஒரு ஃபார்மை வச்சு அவங்க ஃபேமிலி ரன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இதே மாடை வந்து பை ப்ராடக்ட்ஸாக பால் இது பண்ணி பிஸ்னஸ் மேன்ஸும் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து ஹெச்எஃப் பிரீடுன்றது வந்து இங்கே மோஸ்ட் பாப்புலராக இருக்குது.
இங்க.
ஆனால் அதே அளவுக்கு நாட்டு பிரீடு ஏன் இல்லைன்னா பால் அளவு மாறுது. ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் இந்த இவ்வளோ நடக்குது இந்த இந்த ஒரு பண்ணையில் இந்த மாடோட ஃபேட் எஸ்என்எஃப் வந்து இதுக்கு வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. ஸோ சொசைட்டியில் நீங்கள் போனீங்கன்னா உன் மாடு வந்து பத்து லிட்டர் பீஸுதா, பதினஞ்சு லிட்டர் பீஸுதா, முப்பது லிட்டர் பீஸுதான்னு யாருமே கேட்க மாட்டாங்க. உன் மாடோட பாலை ஃபேட் எஸ்என்எஃப் எவ்வளோ, உன் ஃபேட் எஸ்என்எஃப் வந்து நாலை தாண்டி வந்தால் மட்டும்தான் உனக்கு நீ கேட்ட கே ஒரு ரேட் வரும். எஸ்என்எஃப் எட்டு வந்தால் தான் அட்லீஸ்ட் உனக்கு முப்பத்தஞ்சு ரூபா ரேட் வரும். இதே யாரும் யாருக்கும் சொல்கிறதில்ல.
ம்.
அப்புறம் எப்படி வந்து நீங்கள் வந்து ஹெச்எஃப் வாங்கிட்டு போயிடுறீங்க, நீங்கள் ஒன்றரை லட்சம் கொடுத்து வாங்கிட்டு போயிடுறீங்க, முப்பது ரூபாய்க்கு உங்கள் பாலை எடுக்கவே மாட்டாங்க. ஹெச்எஃப்ல அதிகபட்சம் நீங்கள் கா ஃபேட்டு நீங்கள் வந்து நாலு பர்சன்ட் காமிக்கவே முடியாது.
அப்படி நீங்கள் நாலு பர்சன்ட் காமிக்கிறதா இருந்தால் கடலை புண்ணாக்கு போடணும், சோயா புண்ணாக்கு போடணும், பருத்தி கூட பருத்தி விதை போடணும், அது இல்லாமல் சோள மாவு அரைச்ச மாவு கிரைண்ட் பண்ண மாவு போடணும், அது இல்லாமல் கிரீன்ஸ் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் ஒரு ஒரு ஏழை விவசாயி பண்ணான்னா அவனுக்கு லாபன்றதே சுத்தமாக கிடையாது. என்ன செய்யணும்னா இப்போ மலை சைட்லேருந்துலாம் வராங்க, அவங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. இப்போ வந்து இப்போ மணி அண்ணன் என்ன சொல்றாரு, டீசெண்டாக அவரோட வீடியோவில மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒரு வீடியோவில், திருவண்ணாமலை கிளைமேட்டுக்கு இந்த மாடு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
இங்க எல்லாருமே ஒரு பொதுவான ஒரு கமெண்ட் என்ன இருக்குன்னா, நீங்க பத்து மாடு பிடிக்க வரீங்கன்னா ஃபர்ஸ்ட் அஞ்சு மாடை வச்சு கத்துக்கோங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வருது, ரெண்டு மாடை வச்சு கத்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது. சரி, அந்த ரெண்டு மாடு அஞ்சு மாடு அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கட்டும். அந்த ரெண்டு மாடை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்றாங்க அப்படின்னா காடு வச்சிருக்கவங்க இல்லை ஃபேக்ட்ரி வச்சிருக்கவங்க இல்லை ஒரு நல்ல இடத்துல பொசிஷன்ல இருக்கவங்க அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏழை மக்கள் எத்தனை பேர் வந்து இது வரைக்கும் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க? நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறேன், ஏழை மக்கள் யாரு திருப்பி இங்கே வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு ஹெச்எஃப் எடுத்துட்டு போயிட்டு ஒன்றரை லட்சம் கொடுத்து எடுத்துட்டு போயிட்டு அதை சக்ஸஸ் பண்ணி திரும்பி வந்து நான் இதனால சக்ஸஸ் ஆகிட்டேன், எனக்கு இன்னும் ரெண்டு ஹெச்எஃப் கொடுங்கன்னு சொல்லி யார் எடுத்திருக்காங்க?
ம்.
இப்போ நான் என்ன பண்றேன், நானும் அதே அதே ஸ்டேஜ்ல இருந்து தான் வந்திருக்கேன். நான் நான் உண்மையை ஓப்பனாக சொல்லணும்னா நானும் கடன் வாங்கி தான் மாடு வாங்க வரேன். நான் வாங்குற ஊத்துற பால் சொசைட்டிலேருந்தே தான் திருப்பி வந்து பாலை வா அங்கேயே தான் நான் எக்ஸ்ட்ரா இப்போ அமௌண்ட் வாங்கிட்டு வந்து நான் மாடு வாங்குறேன்.
சரிங்க. ம்.
ஏன்னா because எனக்கு அங்கே மாடு பால் அளவு குறையுது. அப்போ என்னன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து அப்போ தான் சொல்கிறாங்க ஷெட் லெவல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஷெட் இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் ஒன் லேக்காவது இன்வெஸ்ட் பண்ணணும் கிட்டத்தட்ட ஒரு மாடோட ப்ரைஸு. அப்போ ஒரு மாடை கொண்டு போய் நீங்கள் இன்சூரன்ஸ் போடணும், அதுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ஆகும். இதெல்லாம் யாருமே பேசிக்காக சொல்கிறதில்ல. யாருக்கு எந்த மாடு சூஸ் ஆகும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒரு விளக்கத்தை சொல்லுங்க. இப்போ இங்கே மாடு வருது, வியாபாரிங்க வராங்க, விற்கிறாங்கன்னா ஒரு கஸ்டமர் கிடைச்சிட்டான்னு அவன்கிட்ட விற்கக்கூடாது. அவனுக்கு அந்த அதை கொண்டு அதுலேருந்து அவனால் மேலே வர முடியுமான்னு அந்த கெப்பாசிட்டி அவனுக்கு இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. நீங்கள் மற்றவங்க இப்போ என்ன சொன்னாங்கன்னா மாடு எடுக்கணும் அப்படின்னு நான் ஒரு இன்ஃபார்ம் பண்ணி ஒரு கால் பண்ணி நான் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்குறேன்னா சரி வாங்க, இப்போ இன்னைக்கு நான் திங்கக்கிழமை ஃபோன் பண்ணேன்னா வியாழக்கிழமை சந்தைக்கு கருங்கல்பாளையம் சந்தையை வாங்கன்றாங்க. வியாழக்கிழமை ஃபோன் பண்ணேன்னா ஞாயிற்றுக்கிழமை கர்நாடகா சந்தைக்கு வந்துருங்க அப்படின்றாங்க.
ம்.
நான் இப்போ என்ன சொல்றேன்னா கர் கர்நாடகா கிளைமேட் என்ன கிளைமேட்டு, இப்போ அதே வந்து தமிழ்நாடு கிளைமேட் என்ன கிளைமேட்டு, ஃபர்ஸ்ட் கிளைமேட்டை பேஸ் பண்ணி ஒரு சிம்பிள் தான். ஒரு மக்களுக்கு நார்மலாக சொன்னால் அவன் கற்றுப்பான். அவனை வந்து நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. அவனை வந்து நீங்கள் சும்மா சொல்லுங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன ஏதுன்னே தெரியாமல் எடுத்தோன்னே இங்கே ஒரு மாடு முப்பது லிட்டர் பீசுது, நாலு மாடு சேர்ந்து ஒரு லிட்டர் நூறு லிட்டர் பீசுது அப்படின்னா நூறு லிட்டர் நீங்கள் இருபத்தெட்டு ரூபான்னு போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. அதில் எப்படி பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு மாடோட செலவு தான் போகும். ஷெட் மேனேஜ் பண்ணதே அதெல்லாம் வரும். இதில் நீங்கள் நார்மலாக என்ன பண்ணணும்னா தலையீத்து ரெண்டாவது ஈத்து மாடு எடுத்து அதை நீங்கள் மாடை மறுபடியும் செனப் பண்ணி அதை கொண்டு வந்து விற்றாதான் உங்களோட ப்ராஃபிட். ஸோ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மாடை வச்சிருப்பீங்க, அதை வந்து நீங்கள் போட்ட காசை கூட அதை எடுக்கிறது ரொம்ப டஃப் தான்.
ஸோ என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமருக்கு சொல்லணும். இப்போ ஏன் நான் இவ்வளோ பேசுனேன்னா, ஏன்னா நான் வந்து இங்கே மூணு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்தேன், மூணு மாடு வாங்கலாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அதே மூணு மாடு எனக்கு நாலரை லட்சம் ஆயிடுச்சு. அந்த நாலரை லட்சத்தை நான் ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு நான் எனக்கு என் க்ளோஸாக இருக்கவங்களோட செயினை கொண்டு போய் நான் வச்சேன். இன்னைக்கு வரைக்கும் என்னால் அந்த செயினை திருப்ப முடியல. ஏன் திருப்ப முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதில் ப்ராஃபிட்டே என்ன பார்க்கல.
சரிங்க.
நான் மற்ற மாடு வெளியே லோக்கல்ல எடுத்து கிராஸ் ப்ரீடை சூஸ் பண்ணி அதில் தான் வந்து என்னால் வந்து பாலை மேக் பண்ண முடிஞ்சுச்சு. அங்கே வந்து என்ன பாலோ அது வந்து நம்ம இங்கே பண்ணலாம். ஆனால் இங்கே நம்ம என்னதான் பேசி பார்த்தாலும் அவங்களோட ஃபீடு என்னன்னு நமக்கு தெரியாது. மாடு மடி பெருசாக இருக்குது, ஒவ்வொரு மாடுக்கு ஒவ்வொரு மடி செட்டு தான். அதில் இவ்வளோ பால் வருது அவ்வளோ பால் வருது இன்னைக்கு பேசலாம். ஆனால் தொடர்ந்து பத்து நாள் அதே பாலை பேசுகிறோம்னா முடியாது. ஏன்னா நம்ம ஃபீடுக்கு மாறு மாறும்.
ம்.
இதில் ஒரு இன்னொரு விஷயமும் இருக்குது. நான் வந்து கண்ணு போடுறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட மாடு கொடுத்துட்றேன், நீங்கள் போய் உங்கள் ஃபீடுக்கு அடாப்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நானும் வந்து நான் என்ன அதே தான் கேட்குறேன், மாடை விட்டுருங்க, ஹியூமன்ஸை இங்கேருந்து நீங்கள் வந்து அதர் அதர் கண்ட்ரிக்கு போங்க. ஃபஸ்ட்டு உங்களால் உங்களோட ஸ்லீப் ஸ்லீப் சைக்கிளை வந்து ஃபாலோ பண்ணிக்க முடியுமா, அடாப்ட் பண்ணிக்க முடியுமா? இப்போ இங்கேயும் யூகேக்கும் எவ்வளோவோ மணி நேரம் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது.
ம்.
அந்த ஸ்லீப் சைக்கிளை உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமா? அதுவே பண்ண முடியாது. நீங்கள் எப்படி வந்து ஒரு ஆறு அதுக்கு வாயை திறந்து சொல்ல முடியுமா, எனக்கு இது பத்தலை, அது அது வேணும், இது இன்னும் பத்தலை அப்படின்னு சொல்லி அதை கேட்க முடியுமா? எப்படி நீங்களா அப்சர்வ் பண்ணுவீங்க? நீங்கள் டாக்டரா? என்னதான் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ப்ரீடுன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஹெச்எம் ப்ரீடு நீங்கள் இங்கேயே சுற்றி பாருங்க. இப்போ என்ன வெயில் அடிக்குது, நீங்கள் இங்கேயே ஒவ்வொரு மாடை செக் பண்ணி பாருங்க, எல்லாமே எவ்வளோ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. இது எதுவுமே தெரியாமல் ஒரு பேசிக் நாலேஜே இல்லாமல் கஸ்டமர் வரான் அவனுக்கு மாடை கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. இவர் என்ன சொல்றாரோ அதை தான் நானும் சொல்றேன். இன்னைக்கு நான் இந்த மாடை எடுக்கிறேன், இதுவும் சேம் பத்து பத்து கறக்குன்னு சொல்லி தான் நான் வாங்கியிருக்கேன்.
ம்.
நான் வாங்கின அப்போ வாங்கினது இப்போ வாங்கினது எனக்கு இது ஐம்பதாயிரம் ரூபாய் கம்மி.
சரிங்க.
இது ஐம்பதாயிரம் ரூபாய் கம்மின்றதை தாண்டி நான் போய் இப்போ பாலை பீசனாலும் அந்த பத்து லிட்டர் வரும். ஆனால் அது வந்து கடைசி வரைக்கும் வரும் இல்லை. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, சென ஊசி போட்டால் வந்து பால் குறைஞ்சிடும் ஒரு இது இருக்குது. அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, நீங்கள் இவ்வளோ வாங்குறீங்க ஒரு கால்குலேட் பண்ணி சொல்லுங்க, இவ்வளோதான் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ம்.
அப்போதான் வந்து மக்களுக்கு புரியும்.
சரிங்க.
ஈரோட சந்தை சந்தைக்கு வந்துட்டா மாடு எடுத்துடலாம், மாடு எடுத்துட்டா ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. மாடு எடுத்தா கோடீஸ்வரன் ஆயிடலாம் இல்லை, ஒரு கன்சிஸ்டன்சி வேணும். கன்சிஸ்டன்சி வேணும்னா லாஸ் இருக்கக்கூடாது. லாஸ் இருக்கக்கூடாதுன்னா ஃபர்ஸ்ட் மக்களுக்கு என்னன்னு புரியணும். அவங்களோட புரிதலே எதுவுமே இல்லாமல் நம்ம மாடு வந்தாங்க வித்துட்டாங்க அப்படின்லாம் இருக்காதீங்க. அவங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்கு அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு இதே தான் நானும் சொல்றேன், பால் அளவு ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏறுது. அப்போ தீவனத்துக்கும் ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏறுது. இப்போ தீவனம் நாலு கிலோ போடணும்னா அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லிட்டர் பாலோட விலை அதிகம்.
ம்.
அதுக்கு வந்து வாட்டர் கம்பெனிக்கு வந்து நம்ம பிராண்ட் வாரண்டி பிராண்டை வந்து நம்ம வாங்கிட்டு அதில் வந்து தண்ணி வேலையை தண்ணியை விற்றுட்டு போகலாமே. இன்னைக்கு ஒரு லிட்டர் பாலே இருபது ரூபா ஆச்சு. இன்னைக்கு ஒரு லிட்டர் தண்ணியே இருபது ரூபா, ஆனால் ஒரு லிட்டர் பால் இருபத்தெட்டு ரூபா தான்.
ஆ.
அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கே ஒரு மென்டாலிட்டி மக்களுக்கு இல்லைன்னா நம்ம எதுவுமே பேச முடியாது. இப்போ நான் அதை சொல்றேன், நீங்க போடுவீங்களா இல்லையா, எனக்கு இந்த சந்தையில யாரு பாதிப்பு ஆவாங்க ஆகல அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது.
சரி, சரி.
இதுதான் நார்மல். இப்போ என்ன
இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கினது மணிகண்டன் அவர்கிட்டயே வாங்குனீங்களா இல்லை வேற யாராவா?
மணிகண்டன் அவர்கிட்ட வாங்கலை, நான் வேற ஒரு பிரீடர் தான் வாங்கினேன். நான் ஸ்டார்டிங்ல அந்த வீடியோல மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த பிரீடர் பார்த்தாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா எனக்கு அவர் ஏமாத்திட்டாருன்னு நான் சொல்லலை. என்னோட மென்டாலிட்டி எப்படி, நான் என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றேன், அந்த கிளைமேட்டுக்கு உங்களுக்கு அடாப்ட் ஆகுமா இதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அந்த பேசிக் எனக்கு இது பண்ண. நான் வந்து ஒரு யதார்த்தத்தை கேட்குறேன், வீடியோ பார்க்குறேன், வரேன், என்னை நேரம் பத்து பத்து பீசுற மாதிரி வேணும்னு சொல்லி நான் கேட்குறேன்.
ம்.
இங்கே ஒரு ஆவரேஜான ஒரு ரேட் மார்ஜினே எப்படி வருதுன்னா, அவங்க ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க மாடை அப்படின்னா நம்ம எண்பதாயிரத்தை தான் எடுக்கிற கெப்பாசிட்டியில் வருவோம். அப்போ கடைசியில் என்ன பண்ணுவோம்னா, மாடை பார்த்து அதை இம்ப்ரெஸ் ஆகி ஒரு புஷ்ல உங்களுக்கு தள்ளப்படுறோம். நம்மள்ட்ட காசு இல்லைன்னா வெளியே அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வரோம்.
ம்.
அங்கே ஒரு கடன் வந்துடும். அப்போ இங்கேருந்து நீங்கள் பாலை ஊற்றி அந்த இன்ட்ரெஸ்ட் தான் கட்டுவீங்க, நீங்கள் லாபத்தை எடுக்கவே மாட்டீங்க. அப்போ இன்ட்ரெஸ்ட் தனியாக போயிடும், வாங்கின அசலுக்கு தனியாக போயிடும். ஸோ இதெல்லாமே இருக்கு. வந்து எடுத்த உடனே அகலக்கால் வைக்காதன்னு ஒரு டைலாக் இருக்கும். அகலக்கால் வைக்கிறது தப்பு இல்லை, அனுபவம் இருந்தால் வைக்கலாம், அனுபவம் இல்லைன்னா வைக்கக்கூடாது.
ம். அனுபவத்தோட வைக்கணுங்கிறீங்க. சரி, சரி.
அதுதான் விஷயம். இங்கே வரீங்க, நான் மணியண்ணன் மாடு வாங்கணும்னு நான் சொல்ல கிடையாது. என்ன ஒரு பேசிக்கான ஒரு விஷயம், மணியண்ணனா இருக்கட்டும், இங்கே இருக்க மற்ற பிரீடராக இருக்கும், ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட கேளுங்க, உங்களோட சோர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ம்.
கடன் வாங்கி தான் மாடு வாங்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், கடன் வாங்கி வாங்காதீங்க. கடன் வாங்கி உங்களால் ஏதோ ஒரு லாபத்தை வந்து நீங்கள் உங்களால் உங்களுக்கு வர லாபம், வேலை செய்கிற லாபத்தில் பாதி எடுத்து வைங்க, எந்த ஒரு கடனும் இல்லாமல் வாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் கடன் வாங்கி மாடு வாங்குறீங்கன்னா அது உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடையாது.
டபுள் ரிஸ்க்கு தான்.
ரிஸ்கையும் தாண்டி ஏன்டா இதுக்கு வந்தோம் நீங்கள் யோசிச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒரு மாடு ரெண்டு மாடு இருந்தால் பிரச்சனை இல்லை.
சரி.
அது ஒரு பண்ணையாக ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபேமிலி உங்களால் பார்க்க முடியாது, உங்களை மெயினாக உங்களால் பார்த்துக்க முடியாது.
சரி, சரி.
இதுதான் மெயின். நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. நான் நானுமே ஒரு நாளைக்கு வந்து சராசரியாக ஒரு நூற்றி இருபது லிட்டர்லேருந்து நூற்றி முப்பது லிட்டர் நான் ஊற்றுறேன் பால். ஆனால் நான் மாடு வாங்கின கடனே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கே நான் இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் ரெண்டு லட்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா அதுக்கு மாதம் ஆனால் நாற்பதாயிரம் போயிடும்.
ம்.
மாடுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் போயிடுச்சுன்னா நான் வாங்குற ஒன்றரை லட்சம் தான் ஐம்பதாயிரம் தான். இது இல்லாமல் நான் சீட்டு போட்டுட்டு இருக்கேன் தனியாக. இப்போ வந்து என்னோட சோ என்னோட இன்கம் நான் மெயின்டைன் பண்ணிக்கணும்னா நானாக இதை பில்ட் பண்ணியிருக்கேன். இது என்னோட ஓன் எம்பையர்னா நான் பெருமையாக சொல்லிப்பேன், நானாக கஷ்டப்பட்டு இதில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க.
இது வந்து என்ன மட்டுமே தான் சார்ந்தது, இது யாரையும் யாரையும் போய் பாதிக்காது. ஆனால் நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்கள் ஃபேமிலியை ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஃபேமிலின்னு வரக்குள்ள நல்லா யோசிச்சு சிந்திச்சு எடுங்க மாடை. நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரி, ஓகேங்க.
Thank you.
அப்படியே இருங்க இன்னொரு நிமிஷம். இப்போ இவர்கிட்ட வா வாங்கியிருக்கீங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு மாடு பிடிச்சி கொடுத்துருக்காரா?
நான் எதிர்பார்த்த மாதிரின்றதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு என்ன தேவைன்றதை அவர் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
மற்ற இடத்துல ரெஸ்பான்ஸ் தாண்டி இவர்கிட்ட என்னன்னா, அவர் ஃபர்ஸ்ட் ஒரு நம்மள்ட்ட வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேசுறாரு. ஃபர்ஸ்ட் விஷயமே அதுதான்.
சரிங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு காமனான விஷயம், நம்ம வந்து ஒரு நேரத்தில் ஒரு கையில தான் சாப்பாடு எடுத்து சாப்பிட முடியும். ஸோ பத்து கையில் எடுத்து ஒரே டைம்ல நம்மளால சாப்பிட முடியாது. அதே மாதிரி தான் பத்து கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளால அவரால் ஃபாலோ பண்ண முடியும். நம்மளோட அர்ஜென்ட்டுக்கு அவரையும் புஷ் பண்ண முடியாது, அவரும் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுத்து தருவான்னு பண்ண முடியாது. எந்த மாடு யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்குதோ அப்படிதான் கொடுப்பாரு. அந்த அளவு பெஸ்ட்டாக பண்றாரு. இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாம், இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாம்.
இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாம். சரி, ஓகே.
மற்றவங்களோட பெஸ்ட்டாக பண்றாரு. அவர் நினைச்சாருன்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாம், நல்லா ஃபாலோ பண்ணலாம்.
ம்.
கஸ்டமரை ஒரு மாதிரி டீசெண்டாக ஹேண்டில் பண்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களோட கெப்பாசிட்டிக்கு என்ன தேவை இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறாரு, அதுக்கேற்ற மாதிரி வாங்கி தராரு.
சரிங்க. ஆ, எப்படி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்தாரு?
நான் ஒன்றுமே இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு மேலாம் ஃபோன் பண்ணிலாம் வரல. நான் ஒரு யூடியூப்ல பார்த்துட்டு இருந்து இருந்திருக்கேன்.
ஆ.
எல்லாருமே யூடியூப்ல நார்மலாக பார்ப்பேன். நான் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் எடுத்திருக்கேன், அவரும் இதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் எடுத்திருக்காரு. இப்போ வந்து நான் வந்து அவர் ஒரு இடத்துல எடுத்திருக்காரு, நான் ஒருத்தர்.
அவரு
இப்போ அடுத்து வந்து மூணாவதா இருக்கிறது நான் இவர்கிட்ட வந்தேன். மொத்த ரெண்டு பேரை கம்பேர் பண்ணக்குள்ள எனக்கு இவர் ஓகேவா இருக்காரு.
ஓகேவா இருக்காரு. நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்துருக்காரா?
நான் எதிர்பார்த்ததும் கொஞ்சம் ஹை. எப்பயுமே சொல்றதா அவங்களோட ஒரு ஒரு ஃபேவரட் டைலாக் நான் இங்கே சொல்றேன்.
ம்.
மாட்டுக்கு உண்டான மாடு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ரேட் இருக்கும்னு சொல்றாங்க. ஆஹ் இன்னொரு விஷயத்த வந்து நார்மலாக கேட்கணும், அந்த அமௌண்ட் உங்களால ரெடி பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கிளைண்ட் கிட்ட கண்டிப்பா எல்லாருமே கேட்கணும்.
ம்.
மணியானும் இன்க்ளூட், அவருக்கு சேர்த்தே தான் சொல்றேன்.
ஆ.
இப்போ நான் ஒரு ஒரு பட்ஜெட்ல நான் சொல்றேன், அதோட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கூடி போகுது அப்படின்னா உங்களால இதை ஹேண்டில் பண்ண முடியுமா, மேனேஜ் பண்ண முடியுமா, இல்லை கடன் வாங்கணுமா அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட ஒரு ப்ரிஃபரன்ஸ் கேட்கணும். கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அகலக்கால் வைக்காதீங்க, நீங்கள் சேவ் பண்ணிட்டு வாங்க. வார வாரம் புதன்கிழமை வியாழக்கிழமை விடாம வாரத்துல எல்லா கிழமையும் சந்தை இருக்கதான் செய்யுது. எங்கேயும் மாடு இல்லாமல் போயிடல, எதுவுமே இது போல. நீங்க இப்ப லாபத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க, கடன் இல்லாம லாபத்தை சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னாவே போதும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இவர் வந்து சொன்னாருனாவே போதும். இன்னும் சில பேர் இருக்காங்க, இங்க இருந்து எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து விவரம் தெரியாத வந்து இங்க நாற்பதாயிரத்துக்கு வாங்கிட்டு போய் அங்க ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் கொஞ்சம் வந்து அவங்களோட லாபம், அது வந்து பிஸ்னஸ் லாபம் இருக்கதான் செய்யும். முடிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம், முடியாதவங்களுக்கு அவங்களும் அனுசரிச்சு கொடுக்கணும். அதுதான் விஷயம்.
சரிங்க.
நான் மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா மோஸ்ட் ஆஃப் ஆல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா பண்ணையிலுமே போய் பார்த்துருக்கேன். கடைசியில் பண்ணையில் லோக்கல் என்னதான் இருந்தாலும் எனக்கு அங்கே இதாகலை, ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லை.
ம்.
அது சந்தைக்கு வந்து இப்போ எனக்கு இதில் அனுபவம் இருக்குன்னு கேட்டால் அப்பாவுக்கு இருபது வருஷம் அனுபவம் இருக்குது.
சரிங்க.
நான் இந்த ஃபீல்டில் எத்தனை எத்தனை வருஷமாக இருக்கேன்னு கேட்டால் அதையும் தாண்டி மூணு மாசமாக தான் இருக்கேன்.
மூணு மாதத்துலேயே இவ்வளோ அனுபவம்.
ஆமாம், மூணு மாதத்துலேயே நான் இவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
ஜஸ்ட் மூணு மூணு மாதம் தான். நான் ஃபஸ்ட்டு டைம் வந்ததுக்கு மூணு மாதம் முன்னாடி நான் இவ்வளோ கற்றுருக்கேன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மட்டுமே பார்க்கறனால என்னால் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது.
ம்.
ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்தவங்க அவுத்தன்னு யாரும் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு கிளைண்ட்டோட சோர்ஸ் என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. அவங்கள வந்து ஒரு நல்லது பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கெட்டதை தள்ளக்கூடாது. அதுதான் என்னோட மெயின் தாட்டே. இன்றைக்கி நான் யோசிச்சு பாருங்க, நான் இன்றைக்கி ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் போட்டு ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் ஊற்றுறேன்னா அதை நான் எனக்கு எப்படி நான் அதில் லாபத்தை கண்டுபிடிப்பேன்?
கட்டுப்படி ஆகும்.
அதனால தான் நான் வந்து இது வந்து எல்லாத்துலேயும் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் வைக்கிறேன். ஆர்டராக சொல்கிறதுக்கு நமக்கும் உரிமை கிடையாது.
ஆ
அவங்க அவங்களோட விருப்பத்துக்கு அதை அவங்க பண்ணுறாங்க, அதை நம்ம போய் தடுக்க முடியாது. இதையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி.
ஓகே,
அப்படியே உங்கள் அனுபவத்தை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த மூணு மாடுகள் கொண்டு போய் மிகப்பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
ம்
ரொம்ப நன்றிங்க.
நன்றி. நான் திரும்ப ஒரு மாதம் கழிச்சு வருவேன்.
வருவீங்க
திரும்பவும் நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிச்சோ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லுவேன். அப்படி இல்லை வேற சேனல் எனக்கு எடுக்கிறாங்கன்னா நான் அவங்க கிட்ட சொல்லுவேன்.
கண்டிப்பாக அவர் வாங்கி கொடுத்த மாடு சோளம் போகாதும்பாங்க. கண்டிப்பாக.
கண்டிப்பா நான் என்ன சொல்றேன்னா, நல்லதே நடந்துச்சுன்னா யா எல்லாருமே நல்லா தான் சொல்லுவாங்க. ஒருத்தங்க நல்லது பண்ணி ஒருத்தவங்க யாருமே கெட்டதை சொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ எனக்கு ஒருத்தங்களை கெட்டதை சொல்லி எனக்கு வந்து காசு வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் உழைக்கிறேன், நான் மட்டும் உழைக்கிறேன், நான் எனக்காக உழைக்கிறேன், என் வருங்காலத்துக்காக உழைக்கிறேன், அவ்வளோதான்.
சரி சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
நான் யாரையும் எதுவும் சொல்லலை, அவ்வளோதான். நான் நல்லா இருக்கணும்னா நான் இதை பண்ணி தான் ஆகணும். மற்றவங்களுக்கோசரம் நான் ஒரு சின்ன அட்வைஸ், அவ்வளோதான். எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்கலாம் அவங்க ஃப்ரீயாக விட்டோம்.
அவ்வளோ.
Okay bro, thank you bro, thank you bro.
சரி.